Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது rava laddu. Rava laddu எப்பவுமே நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தாங்க. தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியான முறையில் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அருமையான ரவா லட்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? rava laddu செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு rava laddu சாப்பிடும்போது அடிக்கடி நமக்கு பல்லில் கடிப்படும். இந்த முந்திரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பெருசு பெருசாக போடுறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டால் நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஒரு கப்பு ரவையை அதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பையும் ரவையும் நல்லா இதை வதக்கிக்கலாம். இது ரோஸ்டட் ரவை தான், இருந்தாலும் நம்ம செய்யும்போது மறுபடியும் ஒரு முறை அப்படி நெய்யில் வறுத்து செஞ்சால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த முந்திரி வறுத்த இந்த நெய்யிலேயே நம்ம ரவையும் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரவையை நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது பாகு வைக்கிறதுக்கு தயாராகலாம். இப்போ இன்னொரு வாணலி வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றேகால் கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். கால் கப்பு. இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையணும். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து பிசு பிசுப்பாக வரணும். அந்த பதத்துக்கு இதை எடுக்கணும். நம்ம அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தாங்க ஆச்சு. நம்மளுடைய பாகு வந்து நல்லா பிசு பிசு தன்மை வந்துருச்சு. நம்ம பாகை தொட்டோம்னா இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த மாதிரி பாக பதம் இருந்தால் போதும், கம்பி பாகு வரக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி கீழே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த ரவையை இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த பாகுலேயே இந்த ரவை வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா நம்ம rava laddu நல்லா வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப லிக்விடாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் ஊறின பிறகு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. மறுபடியும் நம்ம அடுப்புலேயே வச்சு நம்ம இதை கலந்துகிட்டே இருந்தோம்னா இந்த பாகானது ரொம்ப இறுகிடும். இறுகிடுச்சுன்னா அப்புறம் லட்டு கடித்து சாப்பிடும்போது ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அதனால தான் முதல்ல பாகு கரெக்டான பிசு பிசு வந்தோடனே கீழே இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டணும். இப்போ இந்த ஜீனி பாகுலேயே நம்மளுடைய ரவை கலவை நல்லா ஊறிட்டே இருக்கட்டும். நம்ம இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு ரெண்டு மூணு டைமாவது இதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் இப்படி கலந்து விட்டுக்கணும். இப்போ முதல் லிக்விடாக நம்ம இருந்துச்சுல்ல, இப்போ பார்த்தீங்களா, இப்போ இன்னும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம ஊறின பிறகு மறுபடியும் கலந்து விடணும். இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, மொதோடவும் நல்லா இறுகிடுச்சு.
இதே மாதிரி இந்த பாகில் வந்து நமக்கு இந்த ரவை நல்லா ஊறிடுச்சுனாவே போதும், rava laddu ரெடி ஆகிடும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சா போதும். அது வரைக்கும் இந்த மாதிரி விட்டு விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ மறுபடியும் திறந்து பார்க்கலாம். நம்மளுடைய rava laddu பிடிக்கிற அளவுக்கு நல்லா கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதம் வரும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப கரெக்டான ஸ்டேஜில் வந்திருக்கு நம்மளுடைய rava laddu. நம்ம rava laddu செய்கிறது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி கலந்து விடுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. இதை பார்த்திங்களா, அப்படியே உதிரி உதிரியாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கெட்டியாக பார்த்தோம் இல்லை இந்த ரவா கலவையை, இது நல்லா இப்படி உதிர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் லட்டு பிடிச்சாதான் நமக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட rava laddu எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? நமக்கு பார்க்கும்போது முதல்ல கலக்கும்போது ரொம்ப லிக்விடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இப்போ எடுக்கும்போது கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ உடச்சி விட்டு நம்ம பிசையும் போது கரெக்டாக வந்துருச்சு இந்த லட்டு ஷேப்புக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான rava laddu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா ரவா லட்டுகளையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளுடைய rava laddu ரெடி. உங்களுக்கு இந்த rava laddu பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதை சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.